நம்மளை தாண்டி ஒரு நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு பைரவருக்கு உண்டு. அவங்க கால பைரவர்கள், நடமாடும் காவல் தெய்வங்கள் அவங்கெல்லாம். அது எதுவாக இருந்தாலும் ஈர்த்தக்கூடிய தன்மை அதுக்கு உண்டு. அது பழங்காலத்தை அப்படியே சொல்லி வச்சுட்டாங்க. ஐயா கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நாய் குறுக்கு வந்துச்சுன்னா அவருடைய உங்களுடைய சக்தி எல்லாமே இழுத்துக்கணும். சக்திங்கிறது விஷயம் கிடையாது அங்கே. பொதுவாகவே அதுக்கு மோப்ப சக்தின்றது அதிகமாக உண்டு. எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணக்கூடிய தன்மை உண்டு. அதுக்காக அந்த காலத்தை சொல்லி வச்சாங்க. சப்போஸ் நம்ம நிறைய கோயிலுக்கு போயிட்டு வரோம், நிறைய அந்த பிரபஞ்ச ஆற்றல் நம்ம கொண்டு வரோம். இந்த சப்போஸ் இந்த நாய் அந்த பிரபஞ்ச ஆற்றல் அது நல்லது கெட்டது தெரியாது, ஈர்த்துருமே இடத்துக்காக தான் அந்த மாதிரி சொல்லி வச்சாங்க. அதனால தான் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நாயை கட்டி வைக்க மாட்டாங்க, வீட்டுக்கு பின்புறமாக தான் வச்சுருப்பாங்க நாயை. ஒரு சில குறிப்பிட்ட விஷயம் எல்லாத்தையுமே வீட்டுக்கு புன் பின்புறமாக பயன்படுத்துவாங்க, வீட்டுக்கு முன்புறமாக ஒரு சில விஷயத்தை பயன்படுத்துவாங்க. இது வந்து அவங்களுக்கு தெரியும் எது எதுக்கு எதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் அப்படி இப்போ இந்த காலகட்டத்தில் இந்த கலாச்சார யுகத்தில் அப்படி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் பெரும்பான்மையான விஷயம் இப்போ நாட்டு நாயை பயன்படுத்துகிற கலாச்சாரமாக போயிடுச்சு. நீங்கள் கொலாபரேஷன் வச்சுக்கிற நாய் தான் எல்லாமே கொஞ்சம் எங்கேயும் செய்கிறீங்க. அது நூறு சதவீதம் அந்த நாய்களால் உங்களுக்கு இறை சார்ந்த விஷயத்தில் எந்த நன்மையும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. நீங்கள் ஒரு ஷோகேஸ் பொம்மை மாதிரி அந்த நாயை வந்து வீட்டில் கொஞ்சலாம், வச்சிக்கலாம், போகலாம், அது ஏட்சி போட்டு வைக்கலாம், பல ஆயிரங்கள் செலவு பண்ணலாம். இது தனிப்பட்ட விருப்பம். ஆனால் உங்கள் கர்ம வினையில் விரயங்களை தடுக்கக்கூடிய முக்கியமான பங்களிப்புன்றது நாட்டு நாய்க்கு மட்டும் தான் உண்டு. ஒரு கால பைரவர் ருத்ரன். அதில் இந்த சப்ஜெக்ட் வேறு, அந்த சப்ஜெக்ட் வேறு. இதை உணர்ந்தவங்க எல்லாருமே நாட்டு நாயை பாதுகாப்பாங்க. அது நமக்கு வரக்கூடிய விரயங்களை தடுக்கக்கூடிய தன்மை நாட்டு நாய்க்கு உண்டு. இன்னும் வெளிப்படையாக சொல்லப்போனால் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நாய் வீட்டில் வளர்ப்பாங்க. அந்த நாய் தன்னுடைய இறக்கும் தருவாயில் அந்த வீட்டில் இறக்காது. அதுக்கு தெரியும் தன்னுடைய இறப்பு எப்போன்னு தெரியும். என்னால் அந்த குடும்பத்துக்கு துன்பம் வரக்கூடாது, என்னால் பாதுகாக்க முடியலையேன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு வேறு இடத்துலாம் போய் இறக்குமே தவிர்த்து அந்த வீட்டில் வளர்க்குற நாய் அந்த வீட்டில் இறக்காது. ஆனால் நாய்ங்கிறது பைரவர் பெருமான், அவருக்கு அபரிதமான சக்தி உண்டு. இது போன்ற நம்பிக்கை கொஞ்சம் தலைத்திட்டு நீங்கள் அவங்களோட உறவு முறையை சீராக்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய விரயங்கள் தடுக்கப்படும். வாய்ப்பு இருக்கும்போது பயன்படுத்திக்கணும். இறைவனை நினைக்கிறதுக்கு நேரங்காலங்கள் தேவையில்லை, அது எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ். வாய்ப்பு இருக்கும்போது நீங்கள் ஒரு காலண்டர் போட்டு எப்போ அஷ்டமி வருது, எப்போ நவமி வருது, எப்போ ஏகாதசி திதி வருதுன்னு பார்த்து பார்த்து பரிகாரம் செய்வதும் இறைவனை போய் நாடுவதும் நல்லது. ஏன்னா அந்தந்த நாளுக்குரிய ஒரு தன்மை பிரபஞ்சத்தில் உண்டு. அமாவாசை ஒரு வைப்ரேஷன் உண்டு, பௌர்ணமிக்கு ஒரு வைப்ரேஷன் உண்டு, ஏகாதசி திதிக்கு ஒரு வைப்ரேஷன் உண்டு. இப்படி தனித்தனி நாட்களுக்கும் ஒவ்வொரு வைப்ரேஷன் உண்டு. அது எல்லா நாள்லையும் எல்லாரும் பயன்படுத்த முடியுமானா சாத்தியங்கள் இன்றைய காலத்தில் கொஞ்சம் குறைவாக இருக்குது. அதனால் வாய்ப்பு கிடைக்கும்போது இறைவனை நினைங்க. அதனால தான் எல்லாருமே இப்படி ஒரு இந்த கலிகாலத்தில் இப்படியெல்லாம் வந்து அவங்களால செயல்படுத்த முடியாமல் போடுமன்றதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்க, நம்மளுடைய தெய்வத்தினுடைய பெயரை தான் ஒவ்வொருத்தருக்கு வைப்பாங்க. அப்படி அவங்கள வழக்கமாக கூப்பிடும்போதாவது அந்த இறைவன் பெயரை எப்பவுமே உச்சரிக்கணுன்றதுக்காக தான் கடவுள் பெயராக வச்சுருந்தாங்க. அந்த காலமும் சமீபத்தில் கொஞ்சம் மாறிடுச்சு. வருத்தப்பட வேண்டிய விஷயந்தான் அது.